வீடியோ பார்க்க வந்த நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவதலங்களில் முக்கியமான ஸ்தலமான சதுரகிரி மலைப்பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சதுரகிரி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் சாப்டூரில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையோட அடிவாரம் பார்த்தீங்கன்னா தாணிப்பாறை. சதுரகிரிக்கு போவதற்கான போக்குவரத்து வசதி உட்பட முழுமையாக வீடியோ போட்டுக்கிறோம். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பொறுமையாக பாருங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து சதுரகிரி போக போகிறோங்க. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தென்காசி போகிற பஸ் ஏறிட்டு அங்கே போய் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இறங்கி அங்கேருந்து பஸ் மாதிரி போக போகிறோம். பஸ்ஸில் போகிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி நைட்டு போனோம்னா நாளைக்கு நைட்டு திரும்பி பொள்ளாச்சி வந்துடுவோம். ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டால் போதும். அதனால் நாங்கள் பஸ்ஸில் போகிறோம். இன்னொன்று, பஸ்ஸில் போனால் கொஞ்சம் உடல் அலைச்சலாக தான் இருக்கும். உடல் அலைச்சல் இல்லாமல் போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க பொள்ளாச்சிலேருந்து ட்ரெயின் வசதி இருக்குது. பொள்ளாச்சிலேருந்து திருச்செந்தூர் போகிற ட்ரெயின் ஏறிக்கிட்டு நீங்கள் மதுரை இல்லை திருமங்கலத்துலேருந்து அங்கேருந்து பஸ் மாதிரி கூட நீங்கள் தாணிப்பாறைக்கு போகலாம். இந்த பஸ் பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து வர்ற பஸ்ஸுங்க. இந்த பஸ் பார்த்தீங்கன்னா புக்கிங் பஸ்ஸு, ஆல்ரெடி புக் பண்ணவங்க தான் உட்காந்துட்டு போவாங்க. இன்னொன்று, செங்கோட்டை, ராஜபாளையம் அந்த மாதிரி ஏறுறவங்கன்னா சீட்டில் உட்காரலாம். இல்லை ஃபுல்லாக சீட் புக் ஆகிருச்சுன்னா நம்ம நின்றுட்டே போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பஸ்ஸில் போகிறத அவாய்ட் பண்ணிங்க, அதுதான் சேஃப்டி. பஸ்ஸில் டிக்கெட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு இருநூற்றி முப்பது ரூபாங்க. அதனால் இருநூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு, ஆறு ரூபா டிக்கெட்டு, ஒரு நாலு ரூபா டிக்கெட்டு கொடுத்தாரு. நாங்களே ஃபஸ்ட்டு ஆச்சரியப்பட்டோம், மூணு பேர்த்துக்கு எதுக்கு ஒம்பது டிக்கெட் கொடுக்குறாருன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து இறங்கிட்டோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டு ஒரே மயான காட்சி தருது. நல்லா ஒரு நாலு மணியெல்லாம் இருக்கும். விடிய காலையிலேயே வந்துட்டோம். பஸ்ஸு ஒன்றுமே இல்லை. ஒரு அஞ்சரைக்கு மேலே தான் பஸ்ஸுன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கெனடிங்கிற ஒரு ப்ரைவேட் பஸ் வந்துச்சு. இந்த பஸ்ஸு ஏறி நாங்கள் போய் வத்ரா இருப்புங்கிற ஒரு இடத்துல இறங்க போகிறோம். அங்கே இருந்து ஆட்டோ வசதி இருக்குது, கோயிலுக்கு போய்க்கலாம். நாங்கள் முக்கிய நாட்களான ஆடி அமாவாசை, தை அமாவாசை அந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா உங்களுக்கு மதுரை, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமங்கலத்துலேருந்து ஸ்பெஷல் பஸ்ஸே தாணிப்பாறைக்கு போகும். இடையில போனால் இது மாதிரி பஸ் மாதிரி போகிற மாதிரி இருக்குங்க. இங்கேருந்து நம்ம வத்ராப்புங்கிற இடத்துக்கு போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பதினாறு ரூபா டிக்கெட்டு, மூணு பேருக்கு நாற்பத்தி எட்டு ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உட்காந்தோம். அண்ணா ஒரு செவன்ட்டிஸ் எயிட்டிஸ் டைமில் உள்ள பாட்டெல்லாம் போட்டு விட்டாரு. இப்போ நம்ம வத்ராப்லேருந்து ஷேர் ஆட்டோ மூலிமா தாணிப்பாறை அடிவாரத்துக்கு போயிட்டு இருக்கிறேங்க. இங்கேருந்து கோயில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா பின்னாடி டோர் ஓப்பன் பண்ணி விட்டு ஒரு மூணு பேர் உட்காரக்கு தான் இடம் இருந்துச்சு. அங்கே தான் உட்காந்து போயிட்டுருக்கோம். இன்னொரு இங்கேருந்து ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம தாணிப்பாறை அடிவாரத்துக்கு போயிடலாங்க. இப்போ நம்ம தாணிப்பாறை அடிவாரத்துக்கு வந்தாச்சுங்க. ஆட்டோவுக்கு வர சார்ஜ் பார்த்தீங்கன்னா இருபது ரூபான்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, இருந்தாலும் அதுக்கு உள்ளே தான் இருக்கும். ஒரு ஆளுக்கு இருபது ரூபா கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா குளிக்கிறதுக்கு வசதி இருக்கும். நல்லா குளிச்சுட்டு அடிவாரத்துலேயே பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டுகிட்டே இருப்பாங்க, அன்னதானம் தடை இல்லாமல் நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு தெம்பாக மலையேற்றத்தை ஆரம்பிக்க போகிறோம். சதுரகிரி மலை பயணம் தொடங்க போகுதுங்க. வாங்க எல்லோரும் சேர்ந்து பயணிக்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா சதுரகிரி நுழைவாயில். இதுவும் பார்த்திங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு, அது மாதிரி ஃபாரஸ்ட்டுக்கு உட்பட்ட பகுதி தான். எல்லாமே இப்போ கிட்டத்தட்ட இப்போ எல்லா மலையுமே பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்கு உட்பட்ட பகுதி தான். சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் திருவில்லிபுத்தூர். அடிவாரம் பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், மலை இருக்கிறது பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம். சிவதலங்களில் முக்கியமான ஸ்தலமான வெள்ளிங்கிரி, பருவதமலை, கொண்டரங்கி இது கூட கம்பேர் பண்ணும்போது சதுரகிரி மலை பயணம் தான் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சுலபமான மலை பயணங்க. இதுக்கு நுழைவு கட்டணம்னு பார்த்துட்டிங்கன்னா இது சாமியை பார்க்கறதுக்காக கட்டணம் கிடையாது. நம்ம போடுற குப்பைகளெல்லாம் இது பண்ணுறதுக்காக பராமரிப்பு செலவுக்காக ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. அதில் போட் போட்டிருக்கிறதே பார்த்திங்கன்னா பராமரிப்பு கட்டணம் தான் போட்டிருப்பாங்க. ஒரு நபருக்கு பத்து ரூபா வாங்குவாங்க. முதல் முதல்ல ஒரு சிவதலமான மலை கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சதுரகிரிக்கு ஃபஸ்ட்டு வாங்க. ஏன்னா இது இருக்கிறதுலே இது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இல்லை நீங்கள் வெள்ளிங்கிரியெல்லாம் போயிட்டு இது இங்கே வந்தீங்கன்னா இது ரொம்பவே சுலபமாக இருக்கும். ஆனால் இருக்கிற இந்த முக்கிய மலைகளில் இது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாதைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. ஆரம்பத்தில் நல்லா நடக்கிறதுக்கு வசதி நல்லாயிருக்கும். இன்னொன்று சதுரகிரி மலையேற்றத்துக்கான பாதைகள் பார்த்திங்கன்னா பராமரிப்பு நல்லா இரு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் சாமான்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. போகிற வழியில் கொஞ்சம் கடினமான மலையேற்ற பகுதிகளும் வரும். மலையேற்றத்தின் தொடக்கத்தில் முதற்கண் கடவுளான விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம். எங்கே போனாலும் முதற்கண் கடவுள் விநாயகரை வழிபடாமல் போக முடியாது. போகும் வழியில் இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்கும். விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்மளுக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா தங்க காளியம்மன் கோயில் ஒன்று இருக்கும். அங்கே அம்மனை வழிபட்டுட்டு அப்படியே தங்கக்காளியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யோக பைரவருக்கான சிலை ஒன்று எழுப்பப்பட்டிருக்கும். யோக பைரவரை வழிபட்டுட்டு பயணத்தை அப்படியே தொடரலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூரத்தில் நம்மளுக்கு ஒரு பாறை பகுதி வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நீரோடை ஒன்று அந்த இடதுபுறமாக போயிட்டுருக்கும். அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வலதுபுறத்தில் வனப்பேச்சியம்மன் மற்றும் கருப்பண்ணசாமிக்கான ஒரு கோவில் இருக்கும். அங்கே வனப்பேச்சியம்மன் மற்றும் கருப்பண்ணசாமியை வழிபட்டுட்டு தொடர்ந்து பயணிக்க போகிறோம்.
அப்படியே செல்லும் வழியில் வலதுபுறமாக ஒரு மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா இரண்டு லிங்கங்கள் மற்றும் ஒரு புத்து கோயிலும் இருக்கும். அங்கேயும் சுவாமிகளை வழிபட்டுட்டு போக போகிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக மலை ஏற்றத்தை தொடர்றாங்க. எந்த ஒரு மலையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கிற ஒரு சின்ன சின்ன கோயிலுக்கும் அந்த உள்ள மேலே உள்ள கடவுளுக்கும் தொடர்பு இருக்கும். அதனால தான் இங்கே கோவில் எழுப்பப்பட்டிருக்கும். எங்கே போனீங்கனாலும் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டுட்டு பயணத்தை தொடருங்க. பாதை ஆரம்பத்தில் ரொம்பவே நீட்டாகவும் ரெண்டு சைடு குப்பையில் எதுவும் இல்லாமல் க்ளீனாகவும் இருக்குங்க. இன்னொன்று, ரெண்டு சைடும் மரங்கள் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு காற்றோட்டமாக இருக்கும். சீக்கிரம் உடம்புல வியர்வை வந்து டயர்டாக மாட்டீங்க. பாதை பிளெயினாக போயிட்டுருக்கிறது திடீர்னு அப்படியே படிக்கட்டுகளாக மாறும். காரணம், மனுஷன் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் உட்காந்துருக்காப்புல. எப்படியா இருந்தாலும் மே போகிற வழியில் மேடான பகுதிகள் வரத்தான் செய்யும், கடந்து போய் தான் ஆகணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா மாங்கனிங்கிற ஓடைக்கு பக்கம் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மழை பெய்கிற டைமில் ரொம்ப வெள்ளம் மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் மலை இந்த இடத்த கிராஸ் பண்ணுறது ரொம்பவே சிரமம். இப்போ ரொம்ப நீர் வரத்து குறைவாக இருக்கிறங்காட்டி சுலபமாக கடக்கிறோம். இல்லைன்னா இந்த கயிறை பிடிக்காம கடக்கவே முடியாது, ஃபுல்லாகவே தண்ணி போயிட்டுருக்கும். இந்த இடத்துல காற்றாற்று வெள்ளம் வந்து சில பேர் அடிச்சிட்டும் போயிருக்காங்க. கொஞ்சம் டேஞ்சரான இடம் தான். இப்போ நம்ம மலை ஏறிட்டு ரிட்டன் இறங்கும் போதே கூட ஒரு கனமழை வந்துச்சுன்னா இதில் வெள்ளம் அடிச்சிட்டு போகும். இந்த இடத்த கிராஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனாலேயே மழை ரொம்ப பெஞ்சுச்சுன்னா மேலே சதுரகிரி மலை ஏற்றத்துக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இது ஒரு முக்கியமான காரணம், இந்த இடத்த கிராஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக. சாதாரண படிக்கட்டுகள் போக போக அப்படியே செங்குத்து படிக்கட்டுலாம் மாறுது. பயணம் அப்படியே போக போக கொஞ்சம் கடுமையானதாக தான் இருக்குங்க. சதுரகிரிக்கு எப்போல்லாம் போகலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு எட்டு நாட்கள் அனுமதிக்கிறாங்க. அதாவது அமாவாசை பிரதோஷத்தை ஒட்டி ஒரு நாலு நாட்களும், பௌர்ணமி பிரதோஷத்தை ஒட்டி ஒரு நாலு நாட்களும், ஆக மொத்தம் எட்டு நாட்கள் ஒரு மாதத்துக்கு அனுமதிக்கிறாங்க. மலை ஏறுவதற்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் யார் வேணால் போகலாம். எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாதுங்க. மலையேற்றத்தின் போது எந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கனாலும் சுற்றி மலை இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு வியப்பான விஷயமா இருக்கும். நீங்கள் எந்த இடத்துல நின்றுட்டு ஏதோ ஒரு சைடு பார்த்தீங்கனாலும் நம்மளை சுற்றி மலை இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வழுக்குப்பாறையை கடக்க போகிறோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது கடக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு இரும்பு சங்கிலி கீழே போட்டிருப்பாங்க. ஏறுபவர்கள் இறங்குபவர்கள் எல்லாருமே அந்த சங்கிலியை பிடிச்சி தான் இந்த இடத்த கடக்க முடியும். குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட ஆயிரும். நம்ம போன டைமெல்லாம் கொஞ்சம் வெயிலுங்கிறதுனால அந்த சங்கிலி எதுவும் கிடையாது. இங்கே அப்படியே இந்த வழுக்குப்பாறைக்கு வலதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடை இருக்கும். நிறைய பக்தர்கள்லாம் இங்கே நீராடிட்டு இருந்தாங்க.
இந்த பதிவில் சம்மந்தம் இல்லாமல் பேசாமல் கொஞ்சம் சதுரகிரியை பற்றி பேசலாம்னு ஆசைப்பட்றேன். சதுரகிரியோட தல வரலாறு என்னென்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, சதுரகிரி அடிவாரத்தில் கோட்டையூருங்கிற கிராமத்தில் பச்சை மாலுங்கிறவர் பசுமாடுகளை மேய்த்து அதன் மூலம் வர்ற பாலை விற்பனை செஞ்சு வாழ்வாதாரத்தை ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. இவர் மனைவி பேர் சடைமங்கை. சடைமங்கை தினமும் அவங்களோட மாமனார் வீட்டுக்கு கொண்டு போய் கொஞ்சம் பால் கொடுத்துட்டு வரது வழக்கமாக வச்சுருக்காங்க. இது மாதிரி தினமும் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் போகிற வழியில் ஒரு துறவி எனக்கு கொஞ்சம் பசியாக இருக்கும்போது கொஞ்சம் பால் கொடு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இவங்களும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தினமும் எனக்கு கொஞ்சம் பால் கொண்டு வந்து கொடுமாங்காட்டி இவங்களும் ஒத்துக்கிறாங்க. சடைமங்கையோட மாமனார் என்னடா வீட்டுக்கு வர பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கேன்ட்டு பச்சை மால்கிட்ட இது மாதிரி சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மியாக வந்துட்டுருக்குன்னு. சடை இவர் பச்சை மாலும் ஒரு நாள் சடைமங்கை பின்தொடர்ந்து போகும்போது இது மாதிரி அந்த துறவிக்கு பால் கொடுக்குறத பார்க்குறாரு. கோபம் வந்து அந்த அவரோட மனைவியை அடிச்சிடுறாரு. அந்த துறவி மனம் இறங்கி இது மாதிரி நம்மளுக்கு பால் கொடுத்தனால தான் இந்த பொண்ணு அடி வாங்கியிருக்கு அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு சரதாரின்னு பெயர் வச்சு சிலையாக மாற்றி காக்கும் தேவியை மாற்றிட்டு மறைஞ்சிருக்காங்க. மனைவியை பிரிஞ்சு வந்த பச்சை மாலை இது மாதிரி நம்ம செஞ்சதா தப்பாடுன்னு அதுக்கு பரிகாரமாக சதுரகிரிக்கு வர பக்தர்களுக்கும் அங்கே சுந்தரானந்த சித்தருங்கிற ஒரு செஞ்ச சிவபூஜைக்கும் டெய்லி பால் கொடுத்துட்டு வந்திருக்காரு. மனுஷன் உண்மையாலுமே திருந்திட்டான் போலன்னு சிவபெருமானே ஒரு துறவி வேடத்தில் வந்து அந்த சிவ பூஜைக்கு பால் தர்ற காராம்பசுவின் மடுவில் வாய் வச்சு பால் கொடுத்துட்டு இருக்கும்போது இது மாதிரி சிவனுக்காக வச்சிருந்த பாலை வேற யாரோ குடிக்கிறாங்கன்ட்டு ஒரு கம்பு எடுத்து அந்த துறவியோட தலையில் அடிச்சிடறாரு. அப்போ சிவபெருமான் புலித்தோலிட்ட வேடத்தில் காட்சி அளிக்கிறாரு. சிவபெருமானையே அடிச்சிட்டமே மீண்டும் ஒரு தவறு செஞ்சிருப்பேன்னு மனம் உடைஞ்சு மனசு அழுதுட்டு இருந்திருக்காப்புல. அப்போ சிவபெருமான் அவரை தேற்றி இது மாதிரி நீ தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பெயர் யாழ்வல்ல தேவன், யாழ் மீட்டி என்னை மகிழ்விப்பவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு நீ இந்த பூலோகத்தில் பிறந்திருக்கிறாய், உன்னை மீட்டுச் செல்லவே நான் வந்திருக்கிறேன்ட்டு முக்தி அளித்து அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கிருந்த சித்தர்களின் ஆசைப்படி அங்கே மகாலிங்கம் என்ற திருநாமத்தோடு அங்கே எழுந்தருளி இருக்கார். இன்றளவும் அந்த மகாலிங்கம் சாய்ந்த நிலையிலும் அந்த தலையில் அடிப்பட்ட தழும்பையும் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. லிங்கங்களிலே இதுதான் பெருமை வாய்ந்ததுன்னு சதுரகிரி புராணம் சொல்லுதுங்க. ஏதோ நான் படித்து தெரிஞ்சதை வச்சு உங்களுக்கு நாலு பேருக்கு இந்த வீடியோ மூலிமா சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சங்கிலிப்பாறை, இன்னொன்று அத்தியூத்துன்னு சொல்லுவோம், அந்த இடத்த கடக்க போகிறோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மற்ற இடம் கூட நீங்கள் மழை பெய்யும் போது தான் கடக்கிற சிரமமாக இருக்கும். இந்த இடத்த எப்போவுமே கடக்கிற சிரமமாக இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும், தண்ணிக்குள்ளே இறங்கி தான் போகணும், ஆல்டர்னேட்டிவ் ரூட் கிடையாது. இப்போ இறங்கி நம்ம ரெண்டாவது அந்த பக்கம் ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா பாறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வழுக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று நம்ம காலு ஈரமாக இருக்கும். நம்ம அப்படியே ஏறும்பொழுது பார்த்து ஏறினா பிரச்சனை இல்லை, அசால்ட்டாக ஏறினீங்கன்னா அப்படியே வழுக்கி விட்டு கீழே விழுந்துருவீங்க. அதனால் இந்த இடத்த கடக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடந்து போங்க. சங்கிலிப்பாறையை கடந்தோம்னாலே அதுக்கப்புறம் பாதை ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். சங்கிலிப்பாறையிலேருந்து பிலாவடி கருப்புசாமி கோயில் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இனி படிக்கட்டுகள்லாம் வரக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஃபுல்லாக பாறைகளை தான் நம்ம கடந்து போகணும். இன்னொன்று பாதை ரொம்பவே செங்குத்தாக போகும் இனிமேல்.
பாறைகள் ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா இனி பாதை இப்படி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாதுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் செருப்பு போட்டு வராங்க. காலம் ரொம்ப வருஷமாக வர்றவங்க, ரெகுலராக வர்றவங்களாம் சதுரகிரிக்கு வர்றவங்க செருப்பு போட மாட்டாங்க. அந்தளவுக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் இல்லை செருப்பு போட்டு வரணும்னு. உங்களால் சப்போஸ் உங்களுக்கு உடல்நல குறைவு அந்த மாதிரி என்னால் நடக்கவே முடியாதுங்கிறவங்க விட்டுட்டு வாங்க. மற்றபடி எல்லோரும் போடுறாங்கன்னு நீங்களும் போடணுன்னால செருப்பு போட்டு வர வேணாம். ஏன்னா மலை முழுவதுமே ஆன்மீகம் நிறைந்தது. செருப்பு இல்லாமல் வாங்க, ஒன்றும் அந்தளவுக்கு செத்துக்கித்தெல்லாம் போக மாட்டீங்க. நான் என்னோடய ரெக்கமெண்டேஷன் அதான். ஒரு மலை ஏறுறீங்கன்னா, ஆன்மீக பயணம் சிவாதலங்களுக்கு ஏறுறீங்கன்னா செருப்பு இல்லாமல் வாங்க. இடையில ஒரு பத்து படி வருது அப்படின்னு சந்தோஷமெல்லாம் படக்கூடாது. பத்து படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பாறை ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே ஏதாவது பாறைகள் மலையில் அடிச்சிட்டு போயிருக்கும். அதனால் அந்த பத்து படிக்கட்டுகள் போட்டிருக்காங்க போல். சேகரன சட்டை கட்டியெல்லாம் நனைஞ்சிருச்சு. போகிற வழியில் கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு உடம்பு டயர்டோ கால் வலியோ வந்துச்சுன்னா அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. ஒரே முட்டா நான் ஏறுறேன், ஃபஸ்ட்டு நான் போகிறேன் பாருன்னு பந்தா கட்டலான்னுலாம் போனீங்கன்னா வீட்டுக்கு போய் ஒரு நாலு நாள் படுத்துக்குவீங்க. அதனால் மலையேற்றத்தின் போது முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக ஏறுங்க. முடியலன்னா கொஞ்சம் அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. இன்னொன்று, போகிற வழியில் ரெண்டு சைடும் கடைகள் இருக்கும். அந்த கடைகளில் நீர் ஆதாரமான உணவுகள் எடுத்துக்கங்க. தண்ணீர், இது மாதிரி ஜூஸு, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க. போண்டா சுடுறாங்க, இப்போ மிளகா பஜ்ஜி சுடுறாங்கனாலும் சாப்பிட்டு போனீங்கன்னா சத்தியமாக மலை ஏற முடியாது. வெள்ளிங்கிரி, சதுரகிரி இது மாதிரி முக்கியமான மலைகளுக்கு போகும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை பார்ப்போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பையனை அவங்க அப்பா இது மாதிரி சதுரகிரி போகலான்னு கூப்பிட்டு வந்துருக்கிறாரு. ஆனால் இங்கே நடக்கிறது என்ன, அந்த பையன் அவங்க அப்பா கையை பிடிச்சி சதுரகிரிக்கு மேலே கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு சிவதலங்களுக்கு போகும்போது இது மாதிரி சிறப்பான ஒரு விஷயத்தை பார்ப்போம். அது மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தையும் நான் பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. போயிட்டுருக்கிற பாதை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல திடீர்னு வலதுபுறமாக திரும்பி மறுபடியும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா மறுபடியும் இடதுபுறமாக திரும்பும். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கோண தலைவாசல்னு பெயர். எதற்காக அழைக்கிறாங்கன்னு சரியாக தெரியல அந்த இடத்துல. ஆனால் நம்ம போய் திடீர்னு அப்படியே கோணையாக திரும்புகிறோம், அதனால கூட இருக்கலாம் கோண தலைவாசல் அப்படிங்கிற இடம். இங்கே ஒரு பத்து படிக்கட்டுக்கிட்ட இருக்குங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் படிக்கட்டுகளே இருக்காது, இதோட முடிஞ்சுது. சதுரகிரியை எதனால் சதுரகிரின்னு அழைக்கிறாங்கன்னு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். திசைக்கு நான்கு மலைகள் வீதம் நான்கு திசைக்கு மொத்தம் பதினாறு மலைகள் சதுர வடிவில் அமைஞ்சிருக்கனால தான் இதை சதுரகிரின்னு அழைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூலிகைகள் நிறைந்த ஒரு மலைனா அது சதுரகிரியை தான் சொல்கிறாங்க. நிறைய சித்த மருத்துவர்கள் இங்கே வந்து மூலிகைகளெல்லாம் வாங்கிட்டு போகிறதா சொல்லப்படுது. சிவனே நடந்து போயிட்டு அந்த மனுஷனை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு நிற்க வச்சுட்டு மனுஷன் பாவம் கால் மணி நேரம் நின்றுட்டு இருக்கிறாப்புல. பயவுல வீடியோ ஆன் பண்ணிக்கன்னு ஒரு வார்த்தை சொல்லணுமா வேண்டாமா? ஒரு மனுஷன் எவ்வளோ நேரம் தான் நின்று பார்ப்பான் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு.
நாங்கள் நின்றுட்டு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இலைகள் இல்லாமல் வெறும் மரம் மட்டும் ஒன்று இருக்கும். அதுக்கு நேர் பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா இரண்டு மலைகள் ஒன்றா வந்து சேர்ற இடத்துல ஒரு இடுக்கு மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு நீரோடை போகும். அது கண்ணில் பார்க்கும்போது நல்லா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நடந்து போகிற வழியில் இடதுபுறமாக இலைகள் எதுவுமே இல்லாமல் வெறும் மரம் மட்டும் ஒன்று இருக்கும். அதுக்கு நேர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய நீரோடை இருக்குங்க. கண்டிப்பாக அந்த இடத்த பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மலை ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் குச்சி மேக்ஸிமம் தேவைப்படாது. கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கிறவங்க, ஒரு நாற்பது வயசு அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தேவைப்பட்டால் நீங்கள் குச்சி எடுத்துகிட்டு வந்துக்கங்க. ஏறும்போது தேவைப்படுதோ இல்லையோ, சப்போஸ் இறங்கும்போது உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் வேணும்னா குச்சி வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் நண்பர் ஒருவர் ஒரு குரங்குக்கு தண்ணீர் கொடுத்துருந்தாரு, தாகமாக இருக்குதுன்னு. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு அதை பார்க்கறக்கு. நாகனாப்பில் யார் அப்படின்ட்டு எங்கள் தலைவனும் ஒரு ஓட்டையை போட்டு ஒரு குரங்குக்கு தண்ணி கொடுத்தாப்புல. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, வாட்டர் கேனை தட்டி விட்டு கீழே விழுந்துருச்சு. அந்த குரங்கு கேட்டிருந்து நாங்கள் தப்பிச்சு போகிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தாங்க தெரியும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அந்த பசுமாட்டுக்கும் இந்த மலைக்கு உள்ள தொடர்பை பற்றி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த காராம்பசுவின் கால் தடம் பட்ட பகுதியாக சொல்லப்படுது. போகிற வழியில் வலதுபுறமாக ஒரு பாறையில் அதோட கால் தடம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர் குகை கிட்ட வந்தாச்சு. கோரக்கர் சித்தர் இங்கே தான் தவம் செஞ்ச இடமா சொல்லப்படுது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக ஒரு மலைக்கு கீழே ஒரு சின்ன பாதை போகுங்க. அது வழியாக தான் போகணும். சுற்றியும் பார்த்தீங்கன்னா அங்கே பாறைகளாக இருக்கும். அந்த பாறைகளில் உங்களுக்கு லிங்கம் மாதிரி வரைஞ்சி இருக்கும். உங்களுக்கு தெரிலனாலும் உங்களுக்கு போகிற வழியில் அந்த பாறை பக்கமாக தெரிகிற இடம் இன்னொன்று அந்த பாறையிலையும் வரைஞ்சிருக்கும் லிங்கங்கள். அந்த இடத்துல கண்டிப்பாக கோரக்கர் சித்தர் கண்டிப்பாக வந்து போங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோரக்கர் சித்தர் குகை ஒட்டின மாதிரியே ஒரு நீரோடை போயிட்டுருக்குங்க. இந்த இடத்துல வந்து கோரக்கர் சித்தரை வழிபட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் சும்மா இங்கே தியா தியானம் மாதிரி உட்காந்துட்டு எதுவும் பேசாமல் அந்த நீரோடையோட சத்தம், சுற்றி இருக்கிற அந்த குருவிகள் இதோட சத்தத்தையெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக உட்காந்துட்டு போனீங்கனாலே மனசுக்கு ரொம்ப இதாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடை போயிட்டுருக்கும். அதுக்கு ரொம்பவே ஒட்டின மாதிரி இடதுபுறத்தில் ஒரு சிறிய குகை இருக்குங்க, கோரக்கர் சித்தர் குகை. அவர் வழி தியானம் பண்ண இடங்கிறதுனால அங்கே ஒரு சிறிய லிங்கமும் இருக்கும். வந்து ஐயாவை நினச்சிட்டு அமைதியாக இங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு போங்க. அந்த நீரோடையோட சத்தத்துக்கும் இடத்தோட அமைதிக்கும் ரொம்பவே நல்லா மன ஒரு அமைதி கிடைக்குங்க கண்டிப்பாக. கோரக்கர் சித்தரை வழிபட்டு நெத்தி நிறைய பட்டையை போட்டு ஒரு புத்துணர்ச்சியோட மீதமுள்ள பயணத்தை தொடர போகிறோங்க. நம்ம பயணத்தின் இரண்டாம் பகுதி பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பதிவிட போகிறோம். ஏன்னா டியூரேஷன் அதிகமாக இருக்கிறங்காட்டி ஒரே பதிவில் பதிவிட முடியல. ஓரிரு நாட்களில் பகுதி இரண்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுரும். அதனால் stay tuned and thanks for வாட்சிங்.